அது மறக்காமல் மனசில் பதிஞ்சிரும். இந்த ஒரு பெரிய அரசியல் தலைவர், இவங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் இந்த கிரகம் நின்னது, இவங்க பேசிக் கேரக்டரே தான். நேயர்கள் சார்பாக கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒரு மூணே மூணு நட்சத்திரம் சொல்கிறேன், சரிங்களா? கார்த்திகை, உத்தரம், உத்திராடம், சரிங்களா? இந்த கார்த்திகை உத்தர உத்திராடத்தை வந்து கொஞ்சம் இங்கே ஏன் சொல்ல வேண்டிய சூழல் வருதுன்னா, அப்போ அந்த கிரகம் ஒன்று ஒரு ராசியில் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட பாதத்தில் நிற்கணும், அல்லது ஏதாவது ஒரு ராசியிலிருந்து தன்னுடைய விசேஷ பார்வையின் மூலமாக கூட அந்த தன்மையில். இப்போ கார்த்திகை பற்றி பேசணும். மேஷத்திலும் கார்த்திகை இருக்குது, ரிஷபத்திலும் கார்த்திகை இருக்குது. சும்மா ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். மேஷத்தில் கார்த்திகை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு ஹெல்த் பிரச்சனை, கேரக்டராகவே மாறக்கூடியது, முழுக்க முழுக்க தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியது, தன்னை அர்ப்பணிக்கக்கூடியதுன்னு கூட சொல்லலாம். அந்த ப்ராஜெக்டை அந்த டாஸ்க்கு முடித்து கொடுக்குற வரைக்கும் ஓயாது சிம்ம உத்திரம். மேஷ கார்த்திகைக்கு அட்வைஸ் பண்ணிட்டா போதும், அதுதான் மேட்ரு, அதான் சப்ஜெக்டு, சரிங்களா? அங்கே உத்தரத்துக்கு போனீங்கன்னா கன்னி உத்தரம் எவ்வளோ டீப்பாக இறங்கி தன்னை தானே, இதில் வந்து டிஎல்லாம் இருக்காங்க இல்லையா, டீம் லீடரு, மோஸ்ட்லி பாருங்கள் கன்னி உத்தரத்தோடு சம்மந்தத்தில் இருப்பாங்க. அங்கே போய் அந்த ஜாதகத்தில் நான் ரெண்டு நட்சத்திரம் பார்ப்பேன். மோஸ்ட்லி திருவாதிரை தொடர்பு வரக்கூடாது. திருவாதிரை ஈஸியாக ஆக்ஷன் பண்ணிடுவோம். ஏன்னா அதில் கமெண்ட்ஸ் கேட்பாங்க, எங்கள் ஊரில் வராதா, உங்கள் ஊரில் வர, எந்த ஊர்லேயும் வராது, பழனியில் மட்டும்தான். வாய்ப்பை தவற விட வேண்டாம். இந்த பயிற்சி வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான்.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயங்களை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசுறதுக்காக நம்ம கூட ஜோதிட ஆசான் திரு பிருகு பிரபாகரன் சார் இருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
Temple Xpress நேயர்களுக்கும் அருமை சகோதரி சத்யா அவர்களுக்கும் என்னுடைய சிரம்தாழ்ந்த நமஸ்காரங்கள். பழனியிலிருந்து பிருகு பிரபாகரன்.
வணக்கம் சார். சார், நம்ம நிகழ்ச்சியில வந்து ஆல்ரெடியே வந்து நம்ம நட்சத்திரங்களை பத்தி நிறைய பேசியிருந்தோம். நிறைய நட்சத்திரத்தோட பயன்களை வந்து அவங்களுடைய குவாலிட்டிஸை வந்து நீங்க அழகா சொல்லியிருந்தீங்க. அதுல நிறைய கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. சார் என்னோட கேரக்டர் அப்படியே சொல்லியிருக்கீங்க சார், என் வாழ்க்கை இப்படிதான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல சில பேர் வந்து சில ஏக்கங்களும் பட்டிருந்தாங்க. ஏன் எங்க நட்சத்திரத்தை விட்டுட்டீங்க, நாங்க என்ன பாவம் பண்ணோம், இந்த நட்சத்திரத்தை விட்டுட்டீங்களே, அந்த நட்சத்திரத்துக்கு விட்டுட்டீங்களே, விடுபட்ட நட்சத்திரத்துக்கு ஒரு பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா சார், விடுபட்ட நட்சத்திரத்தை பத்தி?
நட்சத்திர சித்தாந்தம் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கடந்த கால் நூற்றாண்டாக இந்த ஜோதிடத்தில் பயணம் செய்து வரக்கூடிய எனக்கு அது ஒரு அற்புதமான மைல்கல். சரிங்களா? அந்த ராஜபாட்டையில் நட்சத்திர சித்தாந்தம் என்பது வந்து ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு சப்ஜெக்ட். அதெல்லாம் நாங்கள் வந்து அதாவது அனுபவித்து படித்து உணர்ந்து வர்றவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். நான் பல இடங்களில் நான் சொல்லியிருக்கிறேன், கிரகத்திற்கு ஒரு குணாதிசயம் இருக்கும், ராசிக்கு ஒரு குணம் உண்டு, அதேபோல் நட்சத்திரத்திற்கும் குணம் உண்டு. அந்த தன்மையில் ஒரு குறிப்பிட்ட கிரகம் ஒரு ராசியில் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நிற்கிறது என்றால் அங்கே ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு கலவையான ஒரு தன்மை, கிரகத்துடைய கிரக குணப்பாடு, ராசியினுடைய சிந்தனைகள், அதனுடைய செயல்பாடுகள், நட்சத்திரத்தினுடைய வெளிப்பாடு, இதெல்லாம் அங்கே எல்லாமே இருக்கும். அதில் பார்க்கும் பொழுது கிரகத்துடைய குணம், குணம் சார்ந்த தன்மைகள் ஒரு இருபது விழுக்காடுகள் இருக்கும். ராசி ஒரு இருபது விழுக்காடுகள் இருக்கும். இருபதும் இருபதும் நாற்பது, அறுபது விழுக்காடுகள் நட்சத்திரத்துடைய தன்மை அங்கே வெளிப்படும். இதை நாங்கள் வந்து எத்தனையோ இடங்களில் எவ்வளவோ பார்த்து அதை என்ன செஞ்சுருக்கிறோம், நிரூபிச்சிருக்கிறோம். நீங்கள் இப்போது நேயர்கள் சார்பாக கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒரு மூணே மூணு நட்சத்திரம் சொல்கிறேன். ஒரு பெரிய ஓனர் என்ன அப்ரோச் பண்ணுவார், சார் இந்த மாதிரி ஒரு போஸ்டிங், இந்த மாதிரி போஸ்டிங்க்கு ஒரு எனக்கு ஒரு மூணு பேர் வேணும், அது இன்டர்வியூ பண்ணி செலெக்ஷன் பண்ணலான்னு இருக்கேன். அவர் he is having much confidence on me. என்கிட்ட எப்போவுமே எதையுமே அப்ரோச் பண்ணுவார், இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு. நான் சொல்லுவேன், நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், கேண்டிடேட்டை ரெஸ்யூம் வாங்குறீங்கல்ல, அப்போவே பர்ஃபெக்டாக date of birth, time of birth, place of birth வாங்கிருங்கன்னு சொல்லுவேன். அந்த ரெஸ்யூம் கொடுக்குறவர் யோசிப்பார், date of birth, time of birth, place of birth இவங்களுக்கு எதுக்கு? நீ யார், என்ன படிச்சிருக்க, எங்கேருந்து வந்திருக்க, என்ன experience, what is your native, என்ன பேக்ரவுண்டு, ஏதாவது வேறு மொழிகள் தெரியுமா, அதுதானே மெசேஜ், அதானே ரெஸ்யூமு. டேட் ஆஃப் பர்த்து கூட ஒரு ஏஜை பார்க்கறதுக்கு ஆகும். Why he is asking my time of birth and place of birth, but he has to fill up this. Fill up பண்ணி கொடுத்துருவாங்க. பத்து மெசேஜ் எடுத்துகிட்டு வருவார். நான் டக்கு டக்குன்னு போட்டு பார்ப்பேன். கன்னி உத்தரம் தொடர்பு வரும் பார்த்தீங்களா, அதை வந்து நான் மோஸ்ட்லி செலெக்ஷன் பண்ணுவேன். சார் இவங்களை எடுத்துக்கோங்க, இவங்க ரொம்ப கஷ்டப்படவும் மாட்டாங்க, ப்ராஜெக்டை கைவிட்டவும் மாட்டாங்க, ஸ்மார்ட் ஒர்க் செய்ய தெரிஞ்சவங்க இவங்க.
ஈஸியா வேலையை
ஸ்மார்ட் ஒர்க் செய்ய தெரிஞ்சவங்க ஈஸியாக அவங்களும் ஒர்க்கை முடிச்சு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கும் சிரமம் இல்லை, உங்களுக்கும் சிரமம் இல்லை.
நமக்கு வேலை நடக்கும்.
இதை வேறு விதமாக பேசுவோம். ஒரு ப்ராஜெக்டை ஒரே ஆள் தானே இறங்கி அந்த கா பாத்திரமாகவே மாறி அதையே செய்கிறான். டைம் ஆகும், டென்ஷன் ஆவான், அவனுக்கு பல பிரச்சனைகள் வந்துடும். திடீர்னு லீவு கேட்பேன், லீவு இல்லைன்றோம். இந்த ஸ்மார்ட் ஒர்க்காரன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா, எல்லாத்துக்கும் வேலை பிரித்து கொடுத்துட்டானா, இங்கே நான் ரெண்டு நாள் வெளியே வெளியே போயிட்டு வருவேன், எனக்கு வேலை நடந்தாகணும், வந்து பார்ப்பேன், வேலையில் பெண்டிங் இருந்தது பார்த்துக்கோ. இது எவ்வளவு பாருங்கள் வியாக்கியானமாக நம்ம உத்தரம், இந்த உத்தரம் கன்னி உத்தரம். நமக்கு டைமிங்காக இன்னும் கூட சொன்னால் அவங்க கேட்ட நேரத்துக்கு முன்னாடியே ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணிடுவாங்க. ஸோ சச் அ கெப்பாசிட்டி, அந்த டேலன்ஸு யாருக்கு இருக்குன்னா கன்னி உத்தரத்துக்கு இருக்கும். So I will select such an horoscopes. கன்னி உத்தரத்தில் கிரகம் இருக்க வேண்டும் அல்லது கன்னி உத்தரத்தில் எங்கேனும் இருந்து கிரகங்கள் பார்க்க வேண்டும். சார் இவங்க வந்து இந்த போஸ்டிங்க்கு ஆப்ட் பர்சன் எடுங்கன்னு சொல்கிற போது நிறைய மில்லியனர்ஸு கார் டிரைவர் ஜாதகமெல்லாம் என்கிட்ட கொடுத்து செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஒரு கார் வாங்கி பிஎம்டபிள்யூ கார் வாங்கியிருக்காங்க. இந்த காருக்கு டிரைவர் வேணும். ஃபஸ்ட்டு ஒரு பிஎம்டபிள்யூ காருக்கு டிரைவர் நல்ல சேலரி தரணும் இல்லையா? மினிமம் முப்பது ரூபா தரணும். மினிமம் முப்பது, ஒரு நாளைக்கு ஆயிரரூவா. அந்த ஆள் வண்டி ஓட்டுறான், வண்டி ஓட்டலை, அவனுக்கு ஒன்றாந்தேதி காலையில் முப்பது ரூபா தரணும். சரி, ஒரு அவசரம், இங்கேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் போய் வரணும், சேஃப்டி தானே முக்கியம். அங்கே போய் அந்த ஜாதகத்தில் நான் ரெண்டு நட்சத்திரம் பார்ப்பேன். மோஸ்ட்லி திருவாதிரை தொடர்பு வரக்கூடாது. திருவாதிரை ஈஸியாக ஆக்ஷன் பண்ணிடும். திருவாதிரை தொடர்பு வரக்கூடாது அந்த ஜாதகத்தில். அப்படின்னா என்ன? திருவாதிரத்தில் லக்னம் இல்லை, சந்திரன் இல்லை, திருவாதிரை யாருமே பார்க்கல, திருவாதிரை எம்டியாக இருக்குது. அப்போ திருவாதிரை ஃபங்க்ஷன் ஆகலை பார்ப்பேன். கார்த்திகை கண்டிப்பாக ஃபங்க்ஷன் ஆகணும். விபத்தே வராமல் தடுப்பதும் விபத்து ஏற்படும் சூழலிலே இறங்கி ஒருவரை காப்பாற்றுவதும் கார்த்திகை. நாங்கள் நிரூபிச்சிருக்கிறோம் பல இடத்துல. அப்போ அந்த மாதிரி அப்படிலாம் கேட்பாங்க, சார் எனக்கு டிரைவர் வேணும் சார், நல்ல டிரைவர், சேஃப்டி. எங்க அதானுங்க முக்கியம். பல கோடிகள் பணம் புரண்டுக்கிட்டு இருக்குது, பிஸ்னஸ் ஓடிட்டுருக்கு, நல்லா அழகாக ஒரு கார்லாம் எடுத்திருக்காரு, ரெண்டு கார் மூணு கார் ஏற்கனவே இருக்குது, அவரை நம்பி நிறைய பேர் இருக்காங்க.
அவரை நம்பியும் நிறைய பேர் இருப்பாங்க.
அப்போ நான் டிரைவரை நம்பி தான் நான் போகணும்.
ஆமா.
அப்படிங்கும்போது பெஸ்ட்டு the best driver எனக்கு வேணும் அப்படிங்கும்போது அப்போ கூட நான் சொல்லுவேன், நீங்கள் டிரைவர்னு சொல்லி இது கொடு ஆடு கொடுக்குறீங்களா, உடனே ரெஸ்யூமில் என்ன செய்யுங்க, date of birth போடுங்க அப்படின்னு போட்டு எடுத்து பார்த்தா கார்த்திகை கனமாக இருக்கும் சார், இந்த பையனை எடுங்க அப்படின்னு.
Time of birth, place of birth.
அப்படி இல்லை, இன்றைக்கி வரைக்கும் இருக்காங்க, என்ன ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்லாம் நிறைய இருக்காங்க. சொல்லுவாங்க, சார் நீங்கள் சொன்ன டிரைவர் ஏழு வருஷமாக இருக்கிறான், the best, அருமையாக போயிட்டுருக்கு சார், அழகாக போகிறான், அழகாக வரான், அவனை நம்பி காரில் ஏறி படுத்து தூங்கலாம் அப்படிம்பாங்க. அப்போது அந்த நட்சத்திரத்துக்குடைய கேரக்டர்ஸ் பார்க்கும்போது அதிசயமாக இருக்குது. அதுதான் கார்த்திகை நட்சத்திரம் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது விழுக்காடுகள் விபத்து ஏற்படுத்தி தராது. திருவாதிரை சர்வசாதாரண விபத்துக்கு ஆளாயிடும். அப்போ திருவாதிரை வந்து ரொம்ப கவனம் இருக்கும். நாங்கள் இதை கூட நாங்கள் விசேஷமாக சொல்லுவோம். ஒரு இருபது பேர் சேர்ந்து ஒரு வேன் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஒரு பக்கம் ஒரு டூர் போகிறீங்க, சும்மா வாச்சும் ஒரு கார்த்திகை நட்சத்திரம், நீ காசே தர வேணான்னு சொல்லி அந்த கார்த்திகை நட்சத்திரம் வாரி உள்ளே போட்டுக்கோ, அந்த ஒரு கார்த்திகை நட்சத்திரம் அந்த வேனுக்குள்ளே இருக்கிறனாலயே அந்த வேன் சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வந்துடும். எனக்கு அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கார்த்திகை இருக்குது. கூப்பிட்டு கேட்பேன். அவங்க கேட்பாங்க, சார் எவ்வளோ செலவு? அதெல்லாம் வேணாம், செலவெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ வா உள்ள. நீங்கள் அந்த நட்சத்திர சித்தாந்தம் ஒன்று மட்டும் படிச்சிட்டிங்கன்னா உலக புகழ் பெற்ற ஜோசியர் ஆகலான்னு சொல்லி அந்த கதை விடுறதெல்லாம் அதாகாது. ஜோதிடம் என்ன சின்ன ஏதாவது ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வர்றதா? அது சமுத்திரம், அது மாபெரும் கடல். அப்படிலாம் ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துகிட்டு வந்து நான் மொத்த கடலையே தூக்கிட்டு வந்தேன்னு சொன்னால் அது நான் ஏற்றுக்க மாட்டேன், அது கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ இந்த செய்தி வந்து பிரயோஜனப்படும். தன்னுடைய ஜாதகம், தன்னுடைய வீட்டில் இருக்கவங்க ஜாதகத்தை கூட அனலைஸ் பண்ணி அந்த கேரக்டர்ஸை கம்பேர் பண்ணிக்கிட்டு நல்லா கவனிங்க. நட்சத்திரங்களுக்கு எப்பொழுதுமே சிறப்பான குணம் மட்டுமல்ல, சில தீய குணங்களும் உண்டு. அதெல்லாம் சொல்லுவோம், அதெல்லாம் சொல்லுவோம் நாங்கள் கிளாஸில்.
அதுக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அதான் அந்த திருவாதிரைக்கு.
ஆமாம், அந்த தன்மையில் அதை கொஞ்சம் பார்க்கலாம். வருகின்ற ஜனவரி நான்கு, ஐந்து, ஆறு சனி ஞாயிறு திங்கள் மூன்று நாட்களும் பழனியில் நட்சத்திர சித்தாந்தம் இருக்குது. கொஞ்சம் சிரமந்தான் வெளியிலேருந்து வரவங்களுக்கு, பட் அவசியம் வந்து போங்க. நிச்சயமாக ரொம்ப ஆத்ம திருப்தியோடு பிரயோஜனத்தோடு தான் நீங்கள் போவீங்களே தவிர அதில் குறையொன்றும் வராது. அனைத்து விதமான ஏற்பாடுகளும் நாங்கள் அங்கே செஞ்சுருக்கோம். நிச்சயமாக அதில் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து double nine four double two zero eight three four nine அந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அந்த எண் வந்து ஏதாவது சுவிட்ச் ஆஃப் not reachable அந்த மாதிரி வந்தால் அழகாக வாட்ஸ்அப்பில் வாங்க, பதிவு தாருங்கள். ஜனவரி நான்கு, ஐந்து, ஆறு மூன்று நாட்கள் அங்கே வகுப்பு இருக்குது. அழகாக வந்து சந்தோஷமாக படிச்சுட்டு போட்டோம், நல்ல ஒரு நாலேஜ் வளர்த்திக்கட்டும்.
கண்டிப்பா.
அவங்க பெரிய ஜோதிடராகி எல்லாருக்கும் நல்ல வழிகாட்டுதையாக வர்றதுங்கிறது அப்புறம் தன் ஜாதகம், தன் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகத்தை பார்த்தாவதும் சில பல திருத்தங்கள் செய்ய வேண்டுமென்றால் இப்பொழுதே அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல திருத்தங்களை செய்து கொடுத்து நல்ல ஒரு அடுத்த தலைமுறையை உருவாக்க வேண்டியதான கடமை இருக்கின்றது என்பதையும் உணர்ந்து அனைவரும் வந்திருந்து இந்த வகுப்பிலே பங்கு கொள்ள வேண்டும் என சொல்லி உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வதோடு இந்த அற்புதமான ஒரு செய்தியை உலக மக்கள் அனைவருக்கும் எடுத்து தருவதற்கு பேருதவி செய்த டெம்பிள் எக்ஸ்பிரஸை சார்ந்த அனைவருக்கும் எனது நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன், உங்கள் நண்பன் பிருகு பிரபாகரன்.
தன் ஜாதகம் தன் அவங்க ஒரு நல்ல வழிகாட்டியா.
நன்றி, வணக்கம்.